நச்சுப்புகை பாதிப்பு, தார் தொழிற்சாலை செயல்பட தடை. கோவை மலுமிச்சம்பட்டியில் நச்சுப்புகை பாதிப்பு ஏற்படுத்தும் விதமாக செயல்பட்ட தார் தொழிற்சாலைக்கு தடை விதித்து மாசு கட்டுப்பாட்டு வாரியம் உத்தரவிட்டுள்ளது. கோவை மதுக்கரை வட்டத்துக்குட்பட்ட மலுமிச்சம்பட்டியில் உள்ள தார் தொழிற்சாலையிலிருந்து வெளியேறும் நச்சுப்புகையால் சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுவதாகவும் சம்பந்தப்பட்ட தொழிற்சாலை மீது நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும் மாசு கட்டுப்பாட்டு வாரிய சுற்றுச்சூழல் பொறியாளரிடம் விவசாயிகள் அண்மையில் புகார் தெரிவித்தனர். இது தொடர்பாக நடவடிக்கை மேற்கொண்ட மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சம்பந்தப்பட்ட தொழிற்சாலையை மூட உத்தரவிட்டது. இதனைத் தொடர்ந்து தொழிற்சாலையை மூடிய தனியார் நிர்வாகம் அதற்கு அருகில் மின்வாரியம் மாசு கட்டுப்பாட்டு அனுமதி பெறாமல் ஜெனரேட்டர் உதவியுடன் மற்றொரு தொழிற்சாலையை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. இந்த தொழிற்சாலையிலிருந்து வெளியேறும் நச்சுப்புகையால் அப்பகுதியினர் அவதிக்கு உள்ளாகி வருகின்றனர். இது தொடர்பாக சென்னை மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திற்கு ஜாதி மத கட்சி சார்பற்ற விவசாயிகள் சங்கத்தினர் மாநில பொதுச் செயலாளர் கந்தசாமி புகார் மனு அனுப்பியிருந்தார். இதனைத் தொடர்ந்து சம்பந்தப்பட்ட தொழிற்சாலை இயங்க தடை விதிக்க உத்தரவிட்டும் உடனடியாக அந்த தொழிற்சாலை மீது நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு மாவட்ட ஆட்சியருக்கு பரிந்துரைக்கப்பட்டது. இதனை அடுத்து மாவட்ட நிர்வாகம் சார்பில் வருவாய் கோட்டாட்சியர், கோவை தெற்கு மதுக்கரை வட்டாட்சியர், மாவட்ட சுற்றுச்சூழல் பொறியாளர் உள்ளிட்டோருக்கு சுற்றறிக்கை அனுப்பப்பட்டு உள்ளது. இதில் மலுமிச்சம்பட்டியில் இயங்கும் தார் தொழிற்சாலைக்கு தடை விதித்து மாசு கட்டுப்பாட்டு வாரியம் ஆணையிட்டுள்ளது. இந்த ஆணையின் மீது நடவடிக்கை மேற்கொண்டு அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இங்க ஓடிட்டு.